இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த மண்ணை பற்றி நான் பேசப் போகின்றேன். இயற்கையை பற்றி நான் பேசப் போகின்றேன். இந்த மண்ணுக்கும் மனிதனுக்கும் நெருங்கிய உறவு இருக்கிறது. இந்த மண் தான் நமது பிறந்த வீடு. ஒவ்வொரு மனிதனும் இந்த மண்ணால் தான் செய்யப்பட்டிருக்கிறான். மனிதா, நீ மண்ணாக இருக்கிறாய், திரும்பவும் நீ மண்ணுக்குத்தான் செல்வாய். ஆகவே இந்த மண் நமது வீடு என்று சொல்லலாம். நாம் ஒவ்வொரு முறையும் அந்த மண்ணை பார்க்கின்ற பொழுது, தொடுகின்ற பொழுது, நாம் நமது தாய் வீட்டிற்கு செல்வது போல. இயேசுநாதரும் பாலைவனத்துக்கு சென்றார் அல்லவா? அவர் பிறந்த இடம். அந்த மண்ணை பார்க்கிறார், மண்ணை பற்றி யோசிக்கிறார், மண்ணை பற்றி கொண்டாடுகிறார். நாம் அனைவருமே தாது பொருட்களால், மண்ணில் இருக்கக்கூடிய வேதிமங்கள், தாதுமங்கள், அவற்றால் தான் நாம் செய்யப்பட்டிருக்கிறோம். எழுபத்தி ஐந்து சதவிகிதம் நீராக இருக்கிறோம், இருபத்தி மூன்று சதவிகிதம் இந்த மண்ணாக இருக்கிறோம். விஞ்ஞானத்திலே கார்பன் என்று சொல்வார்கள், தமிழில் கரி. கரி என்றால் ஆட்டுக்கறி, கோழிக்கறி அல்ல, இது கரி, கார்பன் ஆங்கிலத்தில். ஆகவே நாம் ஹியூமன் பீயிங் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ஹியூமன் என்ற வார்த்தையே ஹியூமஸ் என்று சொல்லக்கூடிய சொல்லிலிருந்து வருகின்றது. ஏனென்றால் நாம் மண்ணிலிருந்து செய்யப்பட்டிருக்கிறோம். ஹியூமஸ் என்றால் மண், அருமையான மண், சிறந்த மண், மக்கும் மண்ணும் கலந்ததுதான் ஹியூமஸ். விளைச்சலுக்கு மிகவும் தகுதியான மண். சோ அப்பேற்பட்ட மண்ணிலிருந்து தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். பல வகையான மண்கள் இருக்கின்றன. வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், லாட்ரைட் மண். ஆனால் அதில் சிறந்த மண் மக்கும் மண்ணும் இரண்டும் கலந்தது. ஐம்பது பெர்சன்ட் மக்குகள், இலைகள், உயிர் உயிர்கள் எல்லாம் அழிந்து மண்புழுக்கள் அதை மாற்றி அதை ஒரு சிறந்த மக்காக மாற்றுகின்றன. அந்த மக்கும் மண்ணும் சேருகின்ற பொழுது ஹியூமஸ் கிடைக்கின்றது. ஆகவே மண்ணிலேயே ஒரு சிறப்பான மண்ணிலிருந்து இறைவன் நம்மை உருவாக்கி இருக்கின்றார்.